ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா வந்து முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஒரு ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தாங்க. ஆனால் வந்து அதுவே அவங்களுக்கு பெரிய ஆப்பாக தான் வந்து போய் முடிய போகுது. என்னடா இது, இந்த அஞ்சலிக்கும் இந்த இலக்கியாவுக்கும் ஒரு பகையே வந்து போயிட்டுருக்கு. இதுக்கு எப்போ தான் ஒரு முடிவு கட்டுவாங்க? அவள் பண்ணுற எல்லா விஷயத்தையும் வந்து மன்னிச்சு மன்னிச்சு விட்டுருக்காங்க. ஆனால் வந்து இந்த இலக்கியாவை மட்டும் பிரச்சனை மேலே பிரச்சனையில் மாட்ட வச்சுட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாமே பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து என்ன நடக்க போகுதுன்னாக்கா நம்ம கௌதம் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்ட போகிறாங்க. ஏன்னா அவர் வந்து இப்போ தான் வந்து என்ன பண்ணாருனாக்கா, யார் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதே மாதிரி நாம் தப்பு பண்ணி அவங்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இந்த ஒரு டைமில் அவர் என்ன பண்ணணும், இப்போ எஸ்எஸ்கேக்கு வந்து ஆப்பு வச்சாச்சு. அடுத்து வந்து அவர் பிஸ்னஸில் வந்து அந்த பணத்தை வந்து வாங்கினார் இல்லைங்களா தாமு, அதாவது கருணாகரன், அவங்க வந்து விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தூக்கி இப்போ உள்ளே வைக்கிறாரு. உள்ளே வச்சிருந்து என்ன பண்ணுறாருனாக்கா, நீ வந்து லஞ்சம் வாங்கினல, லஞ்சத்துக்கு சரியான தண்டனை வந்து என்னன்னாக்கா உன்னை தூக்கி உள்ளே வைக்கிறது மட்டும் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு ஹோட்டலுக்கு வந்து அவர் வர சொன்னார். வர வச்சதுமே அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்க, போலீஸை வந்து வர வச்சுட்டாங்க. போலீஸை வர வச்சுட்டு நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணுறாருக்கா, இதுக்கப்புறம் வந்து உங்களெல்லாம் வந்து மன்னிச்சு விடக்கூடாது, உங்களை மாதிரி ஆள் இருந்தால்தான் வந்து நிறைய பேருக்கு வந்து பாதிப்பாக இருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்த வந்து பண்ணார். நம்ம கௌதம் பண்ணது ரொம்ப சூப்பர் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பிஸ்னஸில் ஒரு பிரச்சனை வந்து முடிஞ்சு, இன்னொரு பக்கம் வந்து என்னடான்னு வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறது மட்டும் தான் நம்ம அஞ்சலியோட ஒரு வேலையை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். நம்ம இலக்கியாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இந்த பிரச்சனை இருக்கிறது மட்டுமே இந்த பைரவி சரி, இந்த அஞ்சலி, இவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், சரியான காரணத்தை வச்சு தூக்கி ரெண்டு பேரும் ஜெயிலில் வச்சிடணும். அப்போ தான் வந்து அவங்க இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கௌதம் முடிவு எடுத்தார். இப்போ நம்ம இலக்கியாவுக்கு என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு தெரியாமல் இருந்தாருங்களா, இப்போ அந்த ஒரு விஷயமும் வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த அஞ்சலி வந்து பண்ணுற வேலை எல்லாமே இப்போ அவள் கர்ப்பமாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா, இவளை வந்து சும்மா விடக்கூடாது, இவளுக்கு எதிராக இருக்கிற ஆதாரத்தை மொத்தத்தையும் வந்து நம்ம பணம் கொடுத்து கூட வாங்கி இவளை தூக்கி உள்ளே வச்சிடணும். அது எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம கையில் தான் வந்து இந்த எஸ்எஸ்கேவோட பணம் மொத்தமாக வந்து இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லி நம்ம கௌதம் இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணுறாரு. முக்கியமாக வந்து நம்ம கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாருனாக்கா, இப்போ அவள் கர்ப்பமாக இல்லைன்ற ஒரு விஷயத்தையும் இந்த மகேஷ் கையில் வந்து மொத்த ஆதாரத்தையும் வந்து வாங்கிட்டு இப்போ அவளை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்க. முக்கியமாக கார்த்திகை வந்து கடத்தி வச்சுருக்காங்களே, என் தம்பியை வந்து இவ கடத்தி வச்சுட்டு இல்லைன்னு சொல்லி வந்து நடிச்சால, இதுக்கப்புறம் வந்து இவளை விட்டால் சும்மா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி தான் வந்து கௌதம் இந்த மாதிரி தூக்கி அஞ்சலி வந்து உள்ளே வைக்கணும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த லஞ்சம் வாங்கினவங்களையும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கேவும் வந்து முடிச்சு கட்டிட்டாரு. இந்த அஞ்சலி மட்டும்தான் இப்போ பேலன்ஸ் இருக்காங்க. அவளுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாரு அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.